Good morning Santhosh.
Sir, இன்னைக்கான மார்க்கெட் அப்டேட் ப்ளீஸ் sir.
Yeah, Salam Dubai, SmartInvest, Feroz பேசுகிறேன். மார்க்கெட் இந்த டர்புலன்ஸ், வொலாட்டிலிட்டி அது இருக்க தான் செய்யும். இது வந்து குளோபல் டென்ஷன், யூஎஸ் ரெசிஷன், இந்த மாதிரி தலைப்புகள் ஒரு பக்கம் போட்டாலும் சரிதான். இன்னொரு ஃபேக்டர் ஜப்பானோட interest rate hikes. Japan interest rate hikes வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாக் மார்க்கெட்ஸில் ஒரு ஒரு நல்ல அடியை வாங்கிருக்கு. நான் வந்து இன்னொரு மேஜர் ரீசன் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முப்பது வருஷமாக ஜப்பானில் வந்து ரேட் ஹைக் கிடையாது, தேர்ட்டி இயர்ஸாக வட்டி கிடையாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் மேக்ஸிமம் யூஎஸ் ஜப்பானில் போய் பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன், அல்ட்ரா ஹெச்என்ஐஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ஜீரோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு கடனை வாங்குவாங்க. வட்டி இல்லாத கடனை வாங்கி they invest in different types of market. India வில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, யூஎஸ்ல பண்ணுவாங்க. அவங்க எங்கெங்க இஷ்டமாக பண்ணிட்டு போவாங்க. பேசிக் என்ன, வட்டி இல்லாமல் கடன் கிடைக்கிறது, அதை வாங்குறோம், இன்வெஸ்ட் பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம். Sound smart. But Japan என்ன பண்ணாங்க, கவர்மெண்ட்டு ஜப்பான் கம் அங்கே இருக்கிற வந்து ட்ரெஷரி வட்டி விகிதத்தை ஏற்றிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து வட்டி ஏறுது, இன்ஃப்ளேஷன் இஷ்யூஸ் வந்துருது. ஜப்பான்லேயும் க்ரோத் ஸ்டார்ட் ஆயிடுது. அப்படிங்கும் போது கொஞ்சம் விலைவாசி உயர்வு வருது. அதனால அவங்க வட்டியை தூக்குறாங்க. வட்டி விலை ஏறுறதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, கடன் வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கு அதுல வட்டி வந்துடுது. இதுல இன்ட்ரெஸ்டை கூட்டினோடனே என்ன அப்ரிஷியேட் ஆயிடுது அகேன்ஸ்ட் டாலர். இதுல என்ன வந்து டாலர்ல அப்ப ஜப்பான்ல கடன் வாங்கிட்டு போறவங்களுக்கு என்ன இருக்குன்னா டாலர் அப்ரிஷியேட் ஆகும். அந்த கடன் வாங்கிட்டு போறது மட்டும் அவங்களுக்கு லாபம் கிடையாதுங்க. திருப்பி அடைக்கும் போது என்ன வீக்கா ஆகுது பார்த்தீங்களா? என்ன வீக் ஆகும்போது அவங்களுக்கு என்ன நடக்கும், வட்டியே இல்லாம கடனை வாங்கி அந்த எக்ஸ்சேஞ்சிலே ஒரு பைசா பார்த்துட்டு போயிடுவோம். இப்போ என்ன நடந்துருச்சு, அவங்க ரேட் ஹைக் வந்ததுக்கு அப்புறம் என்ன அப்ரிஷியேட் ஆயிடுச்சு. இவங்க வாங்கிட்டு போறாங்க வெளியில, இவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹைக் பண்றாங்க, ஜாப்பனீஸ் இன்னும் ஹைக் ஆகுது. அப்ப என்ன ஆகுது, வட்டியும் கட்டணும், ப்ளஸ் வந்து திருப்பி வரும்போது அதிக டாலர் கொடுத்துல இப்போ என்ன வாங்க வேண்டியது இருக்கு. This is what things are happening in the global market. அதனால தான் அங்கங்கே கிராஷ் நடந்துட்டு இருக்கு. India வில் மட்டும் மார்க்கெட் கரெக்ஷன் இல்லைங்க, அண்ட் குளோபல்ல நடக்குது. இப்போ என்னன்னா ஃபண்டமெண்டல் நல்லா இருக்கிற கண்ட்ரீஸ்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஃபண்டமெண்டல் சரியில்லாத கண்ட்ரீஸ் சிக்குவாங்க, நல்லாவே சிக்குவாங்க. ஃபண்டமெண்டல்ஸ்னா என்ன, நான் நேற்று சொன்ன அந்த மூணு விஷயத்தை பார்த்தீங்க, that is fundamental.
கரெக்ஷன்ஸ் வருமா India வில் வரும், கிராஷ் வருமா, மினி கிராஷ் வரது கூட நல்ல வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருந்துச்சுன்னா அதை நம்ம எடுத்துக்கணும், இவ்வளோதான் பார்க்கணும். மற்றபடி ஃபண்டமெண்டல்ஸ் வந்து we have good fundamentals. அதில் எந்த கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் பெருசாக கிடையாது. அதனால ஸ்டே காம், ஸ்டே காம் போட்டு உடனே வந்து ஏதாவது வாங்கணும்னு நிற்காதீங்க. என்ன ரெகுலராக நீங்கள் பண்ணுவீங்களோ அதை மட்டும் நீங்கள் நிறைய பேர் ஃப்ரீ அட்வைஸ் கொடுப்பாங்க. இந்த பாட்டம் ஃபிஷிங் பண்ணலாம், பாட்டம் என்னன்னு தெரிஞ்சாதான் ஃபிஷிங். இது விழுந்தது இல்லை, இன்னும் ஃபைவ் பர்சன்ட் விழுந்துச்சுன்னா. அதனால நமக்கு என்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்க. Thank you.
Thank you sir.